வீட்டுப்பாடம் சாப்பிட்ட ஆடு மற்றும் மற்ற அனைத்தும். ஒருமுறை திங்கள்கிழமை காலை ஹில்டாப் தொடக்க பள்ளி மாணவர்கள் உற்சாகத்துடன் சலசலத்துக் கொண்டிருந்தனர். இன்று பள்ளிக்கு செல்ல பிராணியை கொண்டு வாருங்கள். ஒவ்வொருவரும் தங்கள் உரோமம், இறகுகள் அல்லது செதில்கள் போன்ற நண்பர்களைக் கொண்டு வந்தனர். நாய்கள், பூனைகள், கிளிகள், ஸ்னாப்பி என்று பெயரிடப்பட்ட தூக்க ஆமைகளை கூட. ஆனால் பில்லி மூன்று பி வகுப்பைச் சேர்ந்த கன்னமான பண்ணை பையனாக வந்தான். கேரியை சந்திக்கவும் பில்லி பெருமிதத்துடன் சிரித்தார். கேரி ஆடு கண் சிமிட்டி தனது சிறிய தாடியை அசைத்து என்று உரக்கச் சொன்னது. கேரி பில்லியின் அனுமதி சீட்டை குறைக்கும் வரை அனைவரும் சிரித்தனர். அச்சச்சோ, பில்லி முணுமுணுத்தார். அவர் கொஞ்சம் சிற்றுண்டியாக இருக்கிறார். முதல் நிறுத்தம் வகுப்பறை. மிஸ் தில்லி பதற்றத்துடன் சிரித்தாள். எல்லோரும் குடியேறுவோம், காத்திருங்கள், சுண்ணாம்பு எங்கே? கேரி தனது உதடுகளை நக்க இரத்தம் கசிந்தது. சுண்ணாம்பு தட்டு காலியாக இருந்தது மற்றும் அவரது வாய் தூசி படிந்த வெள்ளை இருந்தது. பின் திரும்பி கரும்பலகை மூலையே மெல்ல ஆரம்பித்தான். கேரி, இல்லை, பில்லி கத்தினார். இரண்டாவது நிறுத்தம் படிக்கும் நேரம். குழந்தைகள் தங்கள் வீட்டு பாடக் குறிப்பேடுகளை திறக்கும்போது கேரி ஒரு பசி சூறாவளியைப் போல அவர்களை கடந்து சென்றார். மர்ச் மர்ச், அனைவரின் பணிகளையும் சாப்பிடுவது. கேரி என் எழுத்துப் பிழைகளை சாப்பிட்டார். ஏமா என்று கத்தினார். அவர் என் கணித வீட்டுப் பாடத்தை மென்றுவிட்டார். ரோஹன் அழுதான். மிஸ் தில்லி மூச்சுத் திணறினாள். கேரி, உன்னால் சாப்பிட முடியாது. கல்வி. கேரி கண் சிமிட்டினார். மொழிபெயர்ப்பு மிகவும் தாமதமானது. இறுதியாக முதல்வர் அலுவலகம். திரு கடுமையாக கண்ணாடியை சரி செய்தார். இளைஞனே, உன் ஆடு பள்ளிச் சொத்தை தின்றுவிட்டது. இது ஏற்றுக்கொள்ள முடியாதது. கேரி பில்லியின் அருகில் கண்ணியமாக அமர்ந்து ஆடு போல் அப்பாவியாக தோன்றினார். ஆனால் திடீரென்று ஸ்வூஷ்! கேரி துள்ளி எழுந்து அதிபரின் தலையில் இருந்து தெளிவற்ற ஒன்றை பறித்தார். அனைவரும் உறைந்தனர். கேரி பெருமிதத்துடன் கத்தினான். அதிபரின் விக் மெல்லினான். கேரி, பில்லி அழுதார். திரு கடுமையாக தலையை மூடிக்கொண்டு புலம்பினார். ஆனால் அப்போதுதான் கேரி எழுத்துக்களின் சரியான காகித சிற்பத்தை உருவாக்கினார். மிஸ் தில்லி கண் சிமிட்டினாள். சரி, அவர் எல்லாவற்றையும் உள்வாங்கிக் கொண்டார் என்று நினைக்கிறேன். குழந்தைகள் சிரிப்பால் கர்ஜித்தனர். கதையின் ஒழுக்கம்: ஒவ்வொரு பாடத்தையும் சாப்பிட வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் ஆடுகளை பள்ளிக்கு கொண்டு வர வேண்டாம். பர்ச்லைன், நான் படிக்கவில்லை, ஆனால் எல்லாவற்றையும் ஜீரணித்து விட்டேன்.